SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை விதி குறித்து வசிஷ்டர் இராமருக்கு சொன்னது. ஒரு மனிதன் மிக மிக நல்லவராக, தான தர்மங்களை செய்து வாழ்பவராக, பிறர் துன்பங்களை பொறுக்க முடியாம உதவிகள் செய்பவராக இருப்பாங்க. ஆனா அவருக்கு பல மனவேதனைகளும் சோதனைகளும் வருவது உண்டு. அவர் அவற்றை பொருட்படுத்தாமல் தன்னுடைய காரியத்திலேயே கண்ணாக இருப்பார். அவரின் நலம் விரும்பிகள் இந்த மனிதர் மிக நல்லவராக இருக்காரு, ஆனா ஏன் இவருக்கு மட்டும் இது போன்ற சோதனைகள் வருகின்றது அப்படின்னு நினைப்பாங்க. இதை விதி என்பதா அல்லது துரதிர்ஷ்டம் என்பதா அப்படின்னும் வாதாடுவாங்க. இப்படி பலருமே நம்மிடம் வாழறாங்க. விதி என்றால் என்ன, அதிர்ஷ்டம் என்றால் என்ன? இந்த சந்தேகம் பொதுவாக எல்லாருக்குமே எழுவதுண்டு. அதே போல ராமாயண காவிய நாயகனான ராமருக்கும் இந்த சந்தேகம் இருந்தது. அவருமே மனிதனாக பிறப்பெடுத்தவர் அல்லவா? அவர் தனது சந்தேகத்தை தீர்ப்பதற்காக தனது குருவை நாடினார். குரு கிட்ட அவர் கேட்டாரு, உண்மையிலேயே விதி என்றால் என்ன, அதிர்ஷ்டம் என்றால் என்ன? இந்த கேள்வியை ஸ்ரீராமர் ஒரு நாள் வசிஷ்டர் கிட்ட கேட்க அவர் பதில் கூறவும் ஆரம்பிச்சாரு. ராமா, நாம் செய்த வினைகளின் பயனாக ஏற்படும் இன்ப துன்பங்களைத்தான் நாம விதி என்றும் அதிர்ஷ்டம் என்றும் கூறுறோம். ஒவ்வொரு மனிதனுமே மனதில் எத்தனையோ வாசனைகள் அல்லது எண்ணங்கள் உள்ளன. அவைதான் வாக்கினால் செய்யப்படும் கர்மங்களாகவும் உடலினால் செய்யப்படும் கர்மங்களாகவும் பரிணமிக்கின்றன. அவன் வாசனைகள் எப்படியோ அது மாதிரி தான் அவன் செய்யும் கர்மங்களும் இருக்கும். எப்படி கிராமத்துக்கு போக விரும்புகிறவன் கிராமத்துக்கும், நகரத்துக்கு போக விரும்புகிறவன் நகரத்துக்கும் போவானோ, அதே மாதிரி பூர்வ ஜென்மத்தில் பலன் மீது உள்ள தீவிர ஆசையினால பெருத்த முயற்சியின் பேரில் செய்யப்படும் கர்மம் தான் இந்த ஜென்மத்தில் விதியாக அவனுக்கு மாறுகிறது. மனிதன் தனது முயற்சியினால் இந்த உலகத்தில் எதை வேண்டுமானாலும் அடைய முடியும். விதியை கொண்டு முடியாது. முன்ஜென்ம வாசனைகள் அல்லது கர்மாக்கள் என்னும் நதி மனிதனை நல்ல வழியிலோ தீய வழியிலோ இழுத்துச் செல்கிறது. ஆனா மனிதன் முயற்சி கொண்டு அதை தடுத்து நிறுத்த வேண்டும். முயற்சி என்பது ஆன்மீக நாட்டமாகவும் இருக்கலாம். மனிதனுடைய மனது ஓர் குழந்தையை போன்று சஞ்சலமுடையது. அதை கெட்ட வழியில் இருந்து நல்ல வழிக்கு திருப்பவும் முடியும். அதே மாதிரி நல்ல வழியில் இருந்து கெட்ட வழிக்கும் திருப்பலாம். ஆகவே மனிதன் தனது முழு முயற்சியினால்தான் அதை கெட்ட வழியிலிருந்து நல்ல வழிக்கு திருப்ப வேண்டும். உலகில் மனிதன் எந்தெந்த காரியங்களில் ஈடுபடுகிறானோ அதிலேயே தன்யமாகி விடுகிறான். ஆகவே ராமா, நீ உன் முயற்சியை கொண்டு இந்திரியங்களை அடக்கி துக்கம் இல்லாத பதவியை அடை. பிறகு அந்த நல்ல வாசனையை துறந்து பிரம்மத்தோடு ஐக்கியமாகிவிடு அப்படின்னு கூறினாரு வசிஷ்டர். ஸ்ரீராமர் மட்டுமல்ல, நமக்கும் சேர்ந்து வசிஷ்டர் சொன்னதிலிருந்து நாம் செய்யும் கர்மங்கள் மற்றும் எண்ணங்களில் நாம் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏனெனில் அவைதான் பின்னர் விதியாக மாறி நமக்கு இன்பத்தையோ துன்பத்தையோ கொடுக்கப் போகின்றது அப்படிங்கிறது தான் இந்த கதை நமக்கு உணர்த்துற நியதி.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.